மூன்று வசனங்களையும் கூறிவிட்டு அதற்கு பிறகுதான் அல்லாஹ் கூறுகிறார், வரஃபஅனா லக திக்ரக், நாயகமே உங்களுடைய புகழ மிகப்பெரிய புகழாக நாம் புகழ்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புகழை, பெருமானாருடைய மகத்துவத்தினை, பெருமானாருடைய அந்தஸ்தை மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தி இருக்கிறார். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? எந்த மனிதர்களும் சந்திக்காத மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில சந்திச்சிருக்கார். இந்த தனது ஹபீபாக, தனது நேசராக, தனது நபியாக, எல்லா உலகத்திற்கும் தலைவராக அல்லாஹ் நபியினை அனுப்பியதற்கு பிறகும் கூட மானிட சமுதாயம் ஒட்டுமொத்தமாக பின்பற்றுகிற ஒட்டுமொத்த வழிமுறைகளை தனக்குள் வைத்திருந்தாலும் கூட அந்த நாயகத்துடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க சோகங்களாலும் பிரச்சனைகளாலும் சங்கடங்களாலும் நிரம்பி வழிஞ்சிச்சு. ஆச்சரியமா இருக்கு. அந்த பெருமானார் எனும் பேர் ஆளுமை உலகத்தில் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். வாழ்க்கை என்றால் பிரச்சனையா தான் இருக்கும். உடனே சங்கடப்படுறது, போதை பழக்கத்துக்கு உள்ளக்க போறது, ஸ்ட்ரெஸ் உடைய கேமுக்குள்ள போறது, தவறான வழியில வாழ்க்கையை தூண்டுவது, செல்லுவது, இதுவெல்லாம் தேவையில்லை. பிரச்சனைகளை எதிர்கொண்டு நாம் எதிர்த்தாக்குதலை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய யுக்திகளை கையாள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் பொறுப்பு சாட்ட வேண்டும். இதுவெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில நமக்கு கிடைக்குது. பிறக்கிறதுக்கு முன்னாடியே தந்தை இறந்து விட்டார். தந்தையுடைய முகத்தை பார்க்காமலேயே ஒரு குழந்தை பிறக்கின்ற போதே அனாதையாக பிறக்கிறார்கள் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறந்த உடனேயே தனது தாயுடைய மடியில் வளர வேண்டிய அந்த குழந்தை அந்த அரபகத்துடைய ஒரு புதிய பழக்கத்திலே அந்த குழந்தையும் ஆட்படுத்தப்பட்டு தாயுடைய மடியில் இருந்த அந்த குழந்தை பிரிக்கப்பட்டு ஹலீமா என்ற செவிலி தாய் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மடியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்றாங்க. கிட்டத்தட்ட 4 வருஷம், 4 வருடம் தாயுடைய அந்த மொத்த வளர்ப்பில் இருந்து பக்கத்தில் இருந்து பெருமானார் தள்ளப்படுகிறார்கள். எந்த குழந்தைக்கு அந்த சோதனை வராது. சரி, அதற்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு தாயுடைய அருகாமை கிடைத்து விவரம் தெரிகிற அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயோடு மிகவும் நெருக்கமாக நெருங்கிய போது 6வது வயதுல அன்னை ஆமினா நாயகி இறந்துடுறார். பிறகு பாசமாக மிகவும் பிரியமாக பொறுப்பெடுத்து வளர்த்து கொண்டிருந்த பாட்டனார் 8வது வயதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. வாழ்க்கையில யாரெல்லாம் பாசமாக பெருமானாரை பார்த்து கொண்டே வந்தார்களோ அவர்கள் அனைவர்களை விட்டு அல்லாஹ் நகர்த்தி கொண்டே வர்றான். நான் மட்டும்தான் துணை.
என் பாசம்தான் கடைசி வரை, என்னுடைய பிரியம் மட்டும்தான் கடைசி, இது எல்லாமே போயிரும் என்ற உச்சகட்ட தத்துவத்தினை உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் உணர்த்தி கொண்டே வர்றா. கடைசியில் அபூ தாலிப் அவர்களுடைய அந்த பொறுப்பில் வந்ததற்கு பிறகு அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை என்பது கடுமையான ஏழ்மை. ஒரு சாப்பிட்றதுக்கு உண்ணுவதற்கு சரியான வழி இருக்காது, சரியான உணவு இருக்காது. அந்த வீட்டிலே அகிலத்துடைய அருளாளர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்றாங்க. ஏழ்மைனா அப்படி ஒரு ஏழ்மை. அவர்களுடைய பணிகளில் ஈடுபாடு செய்து அவர்களுடைய பணிச்சுமைகளை குறைக்கக்கூடிய காரியத்தினை கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்க. நிறைய ஹிதமத்து செய்கிறார்கள். உலகமே பார்த்து வியக்கத்தக்க அந்த வேந்தர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடுகளை மேய்க்கிறார்கள், சிறிய சிறிய நபர்களுடைய வேலைகளை செய்கிறார்கள். கடை தெருவிற்கு செல்லக்கூடிய நேரத்துல அந்த வீட்டு பகுதிகளெல்லாம் கத்திவிட்டு பெருமானார் போவாங்க. நான் கடைக்கு போறேன், உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு கேட்பாங்க. முதியவர்களுடைய வேலையினை பெருமானார் ஈடுபாடு செய்து உள்ளே சென்று அவர்கள் செய்வார்கள். விதவைகளாக இருப்பவர்களுக்கு, அனாதைகளாக இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய பாதுகாவலனாக, காவலனாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈடுபடுறாங்க. 40வது வயசு வருது. அதுவரை மக்காவுக்கு ஹீரோ யாருன்னா முஹம்மது என்ற நபர். எங்க பார்த்தாலும் அந்த முஹம்மது என்ற அந்த நபருடைய பேச்சுதான் இருக்கு. அவரா, அவர் சாதிக்கு, அவர் அமீன், அவர் நன்னம்பிக்கைக்குரியவர், அவர் புகழுக்குரியவர். எந்த அளவுக்குன்னா மக்காவாசிகளுடைய வாய் அத்தனையிலையும் முஹம்மது என்ற நபருடைய புகழ் ஒவ்வொரு தினமும் சொல்லிக்கொண்டே இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலையில ஹீரா குகையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவம் செய்ய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர நீண்ட நெடிய சம்பவம் நடக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரகத் இப்னு நௌஃபல் என்ற மிகப்பெரிய பாதிரி இடத்துல ஹதீஜா நாயகி கொண்டு போய் அவங்க இடத்துல ஆலோசனை கேட்கிறார். இப்ப அந்த இடத்துல நாம் யோசிக்கணும், ஒரு கம்பெனில பெரிய அளவுக்கு டீனா மிகப்பெரிய உச்சகட்ட பதவியோட நம்ம இருக்கிறோம். திடீர்னு ஒரு சோதனை வந்து அந்த கம்பெனில இருந்து வெளியேற வேண்டும், வெளியேறணும் அப்படி ஒரு சூழல் வரும்போது நம்ம மனசு எப்படி இருக்கும்? வரகத் இப்னு நௌஃபல், புகாரில வர்ற ஹதீஸ். வரகத் இப்னு நௌஃபல் பேரறிஞர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கூறுகிறார்கள், யா லைதனி அகூனு ஹய்யன் இது யுஹ்ரிஜுக கௌமுக். உங்களுடைய கூட்டம் உங்களை இந்த மக்காவுடைய திருநாட்டிலிருந்து வெளியேற்றக்கூடிய அந்த தருணத்துல, அந்த நேரத்துல நான் உயிரோடு இருக்கணுமே, அப்படி நான் இருந்தா உங்களுக்கு நான் உதவி செய்வேனே என்று அவர் சொன்ன நேரத்துல பெருமானார் மீண்டும் ஆச்சரியத்தோடு கேட்டார், அவ முஹ்ரிஜிய இவர்களா என்னை வெளியேற்றுவார்கள்? என்னை தலைக்கு மேலாக தூக்கி கொண்டிருக்கிற இந்த மக்களா என்னை இந்த மக்கமா நகரிலிருந்து என்னை துரத்தி விடுவார்கள், வெளியேற்றுவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார். ஆமா, உங்களை மாதிரி யாரெல்லாம் இறை வசனத்தை கொண்டு உலகத்தில் வந்தார்களோ அவர்கள் அனைவர்களும் சோதிக்கப்பட்டார்கள், அவர்கள் அனைவர்களும் பிரச்சனைக்குள்ளாக்கப்பட்டார்கள். தெளிவான ஒரு அறிக்கையினை வரகத் இப்னு நௌஃபல் சொன்ன நேரத்துல தடுமாறிதானே நிக்கணும். ஆஹா, நான் இதுக்கு மேல இஸ்லாமிய கருத்தை நான் கூற மாட்டேன், அல்லாஹ் ஒருவன் என்ற விஷயத்தை கூற மாட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுமாறி நிலை குலைந்து பயந்து ஒதுங்கி இருக்க வேண்டும். ஆனா இல்ல, அந்த உள்ளத்தினை அல்லாஹ் எந்த அளவுக்கு விசாலப்படுத்தி விட்டானா, பிரச்சனை வர்ற வர்ற அந்த பிரச்சனையினை தாங்குகிற அளவுக்கு ரசூலுடைய உள்ளம் விரிவடைந்து கொண்டே சென்றது. இது நமக்கு மிகப்பெரிய பாடம். எந்த அளவுக்கு பிரச்சனை அதிகமாக ஆகிறதோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய உதவியும் இந்த சமுதாயத்தின் மீது இறங்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ் படம் பிடித்து காட்டுகிறார். மார்க்கத்துடைய பிரச்சாரத்தை செய்யறாங்க. நடந்து போனா கல்லால் அடிக்கிறான், பாதையில முட்களை வைத்து பெருமானாருடைய கால்களை அந்த முள்ளு தேய்த்து, முள்ளு என்பது பெருமானாருடைய காலை துளைத்து கொண்டு ரத்தம் வெளியேறுகிற அளவுக்கு சோதனைகள் நடக்கிறது. தன்னை யாரெல்லாம் அமீன் என்று சாதிக் என்று புகழ்ந்தார்களோ அந்த மக்கள் பெருமானாரை பைத்தியம் என்று பாடுகிறார்கள், சூனியக்காரர்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்த குடும்பத்தை இந்த ஊரை ரெண்டா வந்து செய்ய வந்த என்னென்னலாம் பேச வேண்டுமோ அத்தனையும் பேசுகிறார். இவை அனைத்தையும் தாங்கிவிட்டு அந்த இதயம் ஒரு நேரத்திலேயும் கூட அல்லாஹ்வுடைய அந்த இறை பணியை விட்டு வெளியில வரவே இல்லை. தனக்கு மட்டும்தான் சோதனைனா, தனக்கு உறுதுணையாக இருக்கிற தனது ஒட்டுமொத்த உறவினர்களுக்கும் 3 வருடங்கள் ஷுஅபைய அபி தாலிப் அப்படிங்கிற பள்ளத்தாக்கில 3 வருடம் ஊர்ல இருந்து ஒதுக்கி வைக்கிறாங்க. மக்காவாசிகள் வரலாற்றை எழுதுறாங்க. அந்த ஷுஅபைய அபி தாலிபுடைய பள்ளத்தாக்கிலே பசியின் காரணமாக என்ன தீண்டாமனா அவங்களிடத்துல பேசக்கூடாது, பழகக்கூடாது, விற்கக்கூடாது, வாங்கக்கூடாது, எந்த உறவும் இல்லை. பசியின் காரணமாக அந்த இடத்தில் மக்காவுடைய ஓரத்தில் அவர்களுடைய குழந்தைகள், நாயகத்துடைய சொந்த பந்தத்துடைய குழந்தைகள் கத்துகிற சத்தம் கஅபாவை சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த வீடுகளில் கேட்கும் அந்த அளவுக்கு கோர சோக சம்பவங்கள் எல்லாம் அந்த 3 வருடங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிற்காக அவங்களுடைய சொந்த பந்தம் தாங்கிக் கொண்டது. முதல்ல ஆரம்பத்தில் ரகசியமான இறைப்பணியை பெருமானார் செய்தார்கள். அதிலே 1008 பிரச்சனை. பிறகு பகிரங்கமான இறைப்பணியினை செய்கின்ற போது, இறைவனுடைய அழைப்பை செய்கின்ற போது, அல்லாஹு அக்பர், இந்த உம்மத்து பார்க்காத பல்வேறு வேதனைகளை எல்லாம் தன் கண்களுக்கு முன்னால் தன்னை பின்பற்றுகிற மக்களுக்கு வருகின்றது என்று நேருகிற என்று ஒரு கோரமான சம்பவத்துல எல்லாம் அந்த காட்சிகளை எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகிக்க முடியாமல் ஒரு கட்டத்துல அபஷாவிற்கு நீங்க எல்லாம் ஹிஜ்ரத்துக்கு போங்கன்னு பெருமானார் அனுப்பி வைக்கிறார். அதற்கு பிறகு அப்படியே காலம் நீண்டு செல்லுகிறது. ஒரு கட்டத்துல என்ன செய்யறாங்க, மக்காவுடைய தலைவர்கள் எல்லாம் வருகிறார்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த தௌஹீதுடைய பிரச்சாரத்தை, ஏகத்துவத்துடைய இந்த தஅவத்தை விட்டுருங்க, உங்களுக்கு நிறைய பொன் தருகிறோம். இல்ல அரபு நாட்டில் ஆக அழகான ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் முடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? நாங்கள் உங்களுக்கு திருமணத்தை முடித்து வைக்கிறோம். அது மட்டும் இல்லையா, இந்த மக்காவிற்கு தலைவராக ஆக வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? தலைமைத்துவத்துடைய பதவியை உங்களிடத்துல கொடுக்கிறோம். ஆனா இதை மட்டும் விட்டுருங்க. தலைமை பதவிய, தலைவருடைய பதவியை மக்காக்காரங்க அரபிகள் விடவே மாட்டாங்க. எந்த அளவுக்குன்னா, அரபிகளை பற்றி வரலாற்றில் எழுதுவார்கள், ஒரு நாள் பட்டினியாக கூட இருப்பார்கள், ஆனால் பதவி இல்லாமல் இருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு பதவியின் மீதும் குலத்தின் மீதும் மோகம் பிடித்த ஒரு வெறி பிடித்த சமுதாயம் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னாடி ஆப்ஷனை கொடுக்கிறாங்க. அதை அப்படியே தட்டிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது பாதையில சென்றுட்டார். ஒரு கட்டத்துல தனக்கு அடைக்கலம் கொடுத்த அபு தாலிப் அவர்களை நெருக்கி ஒழுங்கு மரியாதையா அவர்களை, நீங்க அவங்க வாயில இருந்தே நான் இனிமேல் செய்ய மாட்டேன், இஸ்லாத்தை பரப்ப மாட்டேன் என்று ஒரு விஷயத்தை வாங்கிருங்க என்று கூறுகிற நேரத்துல பாசமாக அடைக்கலம் கொடுத்த அபூ தாலிப் அவர்கள் பக்கத்தில் அழைத்து எல்லா பிரச்சனைகளையும் எடுத்து சொல்லி, இப்படியெல்லாம் இருக்கு, எனது உடல் பலவீனமாக, எனது உடல் நலிவுற்று இருக்கு, இனிமேல் நான் உனக்கு உதவி செய்வேனா என்பது கூட தெரியவில்லை, முஹம்மதே, எனது சகோதரருடைய மகனே, இதை விட்டுவிட முடியுமா என்று கேட்கிற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திற்கு ஒரு உச்சகட்ட மோட்டிவேஷனுடைய வேர்ட்ஸை சொல்றாங்க. பிரச்சனை வர்றும் போது பிரச்சனையை பார்த்து பயந்து போகக்கூடாது. அப்படி பயந்து போயிருந்தா நாயகத்தின் மூலமாக இஸ்லாம் உலகத்துல இந்த அளவுக்கு வந்திருக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உச்சகட்டமாக ஒரு வார்த்தையினை கூறுகிறார்கள், லவ் வதஉ அஷ்-ஷம்ஸ ஃபீ யமீனி, எனது வலது கையிலே அவர்கள் அனைவர்களும் சேர்ந்து சூரியனை வைத்து, வல் கமர ஃபீ யசாரி, எனது இடது கையிலே சந்திரனை வைத்து, அலா அன் அத்ருக ஹாதல் அம்ர ஹத்தா யுத்ஹிரஹு அல்லாஹ் அவ் அஹ்லிக ஃபீஹி, இந்த காரியத்தை விட்டுருங்க என்று வலது கையில சூரியனையும் இடது கையில சந்திரனையும் கொடுத்தாலும் கூட மா தரக்துஹு, ஒரு காலமும் இந்த ஏகத்துவத்துடைய பிரச்சாரத்தினை நான் ஒரு காலமும் விடமாட்டேன் என்ற அந்த நெஞ்சுரம், அந்த நெஞ்சுறுதி எப்ப சொன்னாங்க? ஒட்டுமொத்த மக்காவும் பெருமானாரை கொலை செய்வதற்கு வெறி கொண்டு தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த சூழல்ல சொன்னாங்க. நம்ம யோசிக்கணும், நம்மையும் புல்டோசர் வைத்து தாக்குகிறார்கள், நமது குடியுரிமையை பறிப்பதற்கு நினைக்கிறார்கள், நம்மை வேறு மாதிரியாக நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அடுத்து என்ன ஆகுமோ என்று அங்கலாய்க்கக்கூடிய அளவுக்கு முஸ்லிம் சமுதாயம் என்று மாறிக்கொண்டிருக்கு. மக்கால ஒட்டுமொத்தமாக நாயகத்துடைய உயிரை கைப்பற்றக்கூடிய அந்த சதியினை பின்னக்கூடிய அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் இதிலிருந்து ஒரு அடி கூட நான் நகர மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ரசூலுடைய நெஞ்சுறுதி, பிரச்சனை வரக்கூடிய நேரத்தில் சமாளிக்க வேண்டும் என்ற அந்த சக்தி எந்த அளவுக்கு அல்லாஹ் கொடுத்திருப்பான். பெருமானாருடைய வாழ்க்கையிலிருந்து பின்பற்றுவதற்கு நிறைய இருக்கு. மக்காவாசிகளை எடுத்துக்கல, தாயிஃப்க்கு போறாங்க, அங்க பார்த்தா இல்லாத பொல்லாத பல்வேறு சூழ்நிலை மாறுகிறது. அங்க எல்லா கொடூரங்களும் தாயிஃப் நகரத்துல நடக்குது. அப்ப கூட ரசூலுல்லாஹ் ஒதுங்கி இருந்து இப்படி துவா செஞ்சாங்க, எப்படி எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்பது எனக்கு தெரியல. அல்லாஹும்ம இலைக்க அஷ்கு துஅஃப குவத்தி, நான் எவ்வாறு தந்திரமாக அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பது தெரியல, அந்த சக்தியினை நீ கொடுன்னு அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க. தடுமாறி ஓரத்துல உட்காரல. அதே மாதிரி எவ்வளவு சோதனைகளை தாங்குகிறார்கள். இப்ப நமக்கு நேரம் இல்லை, 2 நிமிடத்துல நான் முடித்துக் கொள்கிறேன். தொழுகையில இருக்கும்போது ஒட்டகத்துடைய கழிவுகளை போடுகிறார்கள். கழிவுகளை அகற்றிவிட்டு ஃபாத்திமா நாயகி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை துடைக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து நம்ம போனா, நம்ம கஅபால போனா தொழுதா நம்மை இவ்வாறு செய்வார்களே என்று பயந்து போகாம இருக்கல. அடுத்த நாளே தொழுகைக்கு போனார். அதே இடத்தில் சென்று தொழுதார்கள். தடுமாறி நிற்கவில்லை, அஞ்சவில்லை. பெருமானார் மீண்டும் அதே இடத்துக்கு செல்கிறார்கள். தொழுகையில் இருக்கிறார்கள் கஅபால. உக்பத் இப்னு அபி முஐத் என்ற நபர் வந்து கழுத்திலே துணியினை போட்டி கட்டி நெருக்குகிறான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து தடுத்து, அத்தக்துலூன ரஜுலன் அன் யகூல ரப்பி அல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் என்று சொன்னதற்காக ஒருவரை நீங்கள் இந்த அளவுக்கு கொடூரமாக கொலை செய்ய வருவீர்களா என்று கேட்கிறார். இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு பெருமானார் வீட்டில் அடங்கி இருந்தார்களா? இல்ல. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் எதிர்கொள்ளக்கூடிய நேரத்தில் கூட அல்லாஹ்வுடைய ரசூல் அதை பார்த்து அஞ்சி ஒடுங்கி உட்காரல. கடைசியா உச்சகட்டமாக ஒரு ஹதீஸ உலகத்திற்கு சொல்லுகிறார்கள், லகத் உகிஃப்து ஃபில்லாஹ் வமா யுகாஃபு அஹதுன். எந்த அளவுக்கு நான் அச்சம் கொடுக்கப்பட்டேன் என்றால், எந்த அளவுக்கு எனக்கு பயம் கொடுத்தாங்கன்னா, எந்த அளவுக்கு என்ன பயமுறுத்தினாங்கன்னா, வமா யுகாஃபு அஹதுன், உலகத்துல யாருமே அந்த அளவுக்கு பயமுறுத்தப்பட்டிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு எனக்கு சொத்துக்களால், பொருளால், உயிரால் எல்லா விதத்திலேயும் பயத்தை கொடுத்தார்கள். இந்த பாதையை நான் விட்டுவிட வேண்டும் என்பதற்காக ரசூல் அறிவிக்கிறார்கள். திர்மிதி, அஹமது, இப்னு மாஜா எல்லாவற்றிலையும் இந்த ஹதீஸ் இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலகத் அத்தத் அலைய ஸலாசூன மின் பைனி யௌமின் வ லைலா, 30 நாள்.
30 நாள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வமாலி வலி பிலாலின் தஆமுன், ஒரு மாதம் முழுவதும் உண்ணுவதற்கு கொஞ்சம் கூட உணவில்லாமல் கடந்து சென்ற காலங்களை எல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன் சொல்றார். நான் ஏன் கூறுகிறேன் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விதத்திலேயும் இந்த உம்மத்திற்கு மாபெரும் ஆளுமையாக, ஒரு பெரிய முன்மாதிரியாக உலகத்தில் வந்தது என்பது அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பின்பற்றுவதற்கான நிறைய விஷயம் இருக்கு. எனவே அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, நேரம் இல்லாததால எல்லாவற்றையும் சுருக்கமாக கூறினேன். நாயகம் பிரச்சனையை எவ்வாறு சமாளித்தார்களோ அதை போன்று நமது வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்து இஸ்லாமிய நெறியின் அடிப்படையில் வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.